தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் ஆறு புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் தொடர்பாக உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். அத்துடன் டிசம்பர் எட்டாம் தேதி இடதுசாரி கட்சிகளோடு இணைந்து நாம் பங்கேற்கவிருக்கும் ஆர்ப்பாட்டம் குறித்தும் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற புதிய மாவட்ட நிர்வாகிகள் பட்டியல் புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் ஆறாம் தேதி மாலை முதற்கட்ட பட்டியல் அறிவிக்கப்படும். முதற்கட்ட அறிவிப்பு என்றால் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான மாவட்ட செயலாளர்கள் இறுதி செய்யப்படும். ஏற்கனவே உள்ள நூற்றி நாற்பத்தி நாலு பேர் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட வேண்டிய தொண்ணூறு மாவட்டங்களுக்கான பட்டியல், இந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான மாவட்ட செயலாளர்கள் பட்டியலுடன் சில மாவட்டங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் செயலாளர், பொருளாளர், செய்தி தொடர்பாளர், மாவட்ட துணை செயலாளர்கள், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் என முழுமையான நிர்வாக பட்டியல் சில மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்படும். அந்த நூற்றி நாற்பத்தி நான்கு பேரில் தவிர்க்க முடியாத காரணங்களால் சிலர் விடுவிக்கப்படலாம். அப்படி விடுவிக்கப்படுகிறவர்களுக்கு மாற்றாக புதிதாக நியமிக்கப்படுகிறவரின் நியமிக்கப்படுகிறவர்களின் பெயர்கள் உட்பட இருநூத்தி முப்பத்தி நான்கு மாவட்ட தொகுதி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சில மாவட்டங்களுக்கான ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகிகளின் பெயர்கள், அத்துடன் மண்டல செயலாளர்கள், மண்டல துணை துணை செயலாளர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் என இந்த பட்டியல் முதல் கட்ட பட்டியலாக அறிவிக்கப்படும்.
ஒன்றாம் தேதியிலிருந்து பாராளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முப்பதாம் தேதியே நான் டெல்லிக்கு சென்றிருக்க வேண்டும். அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் நான் பங்கேற்க வேண்டும். அதற்கான அழைப்பு வந்தது, ஆனால் செல்ல இயலவில்லை. இந்த பட்டியல் தயாரிப்பு பணிகளில் நான் தீவிரமாக கவனம் செலுத்தி வந்த நிலையில் இந்த மூன்று நாட்களும் பாராளுமன்றத்திற்கு என்னால் செல்ல இயலவில்லை. நாளை நான் டெல்லிக்கு சென்று பாராளுமன்றத்தில் பங்கேற்று நாளை இரவு ஆஸ்திரேலியா பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன். ஐந்தாம் தேதி ஆஸ்திரேலியாவுக்கு சென்று சிட்னி நகரில் நடைபெறவுள்ள உலகத் தமிழர் மாநாட்டில் இரண்டு நாட்கள் தங்கியிருந்து கலந்து கொள்ள இருக்கிறேன். அப்போது இந்த முதற்கட்ட பட்டியல் அங்கிருந்து வெளியிடப்படும். எனவே தோழர்கள், இன்றைக்கு பலர் ஆவலோடு எதிர்பார்த்திருப்பதாக எனக்கு தகவல் கிடைத்தது. ஆனால் ஆறாம் தேதி தான் வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் ஆறாம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள். ஆண்டுதோறும் அந்த நாளை நாம் நினைவு கூர்ந்து தலித் மற்றும் இஸ்லாமியர் ஒற்றுமை நாளாக கடைபிடித்து வருகிறோம். டிசம்பர் ஆறு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நினைவு வருவது புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவு நாள். சிறுபான்மையினத்திற்கு, சிறுபான்மையின சமூகத்தினருக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு நினைவுக்கு வருவது பாபர் மசூதி இடிப்பு. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் பாபர் மசூதி இடிப்பு நாள் என்று இருப்பதனால் தலித்துகள் மற்றும் இஸ்லாமியர்கள் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக அரசியல் அரசியல் அடிப்படையில் இயங்க வேண்டிய தேவையை உணர்ந்து தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே இந்த இயக்கத்தின் சார்பில் இந்த நாளை தலித் மற்றும் இஸ்லாமியர் ஒற்றுமை நாள் என அறிவிப்பு செய்து அதன் அடிப்படையில் அரசியல் நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டு வருகிறோம். பேரணிகளை நடத்தியிருக்கிறோம். சில இடங்களில் பொதுக்கூட்டங்களையும் நடத்தியிருக்கிறோம். கடந்த காலங்களில் சுவரொட்டிகளை அச்சிட்டு தலித் மற்றும் இஸ்லாமியர் ஒற்றுமை ஓங்குக என நாடு முழுவதும் பரப்பியிருக்கிறோம். இந்த நாள் மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள். மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் இப்பூ உலகை விட்டு மறைந்த நாள். தேசம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீர் சிந்தி கதறிய நாள். இன்னும் சில பத்தாண்டுகள் புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்ந்திருந்தால் இந்தியாவின் ஒட்டுமொத்த நிலையையும் சமூக, பொருளாதார, அரசியல் கட்டமைப்பு சூழலையும் முற்றாக மாற்றியிருப்பார். அவர் கண்ட கனவு நனவாகி இருக்கும். ஒரு மதசார்பற்ற இந்தியா மலர்ந்திருக்கும். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், பாலினத்தின் பெயரால் நிலவுகிற பாகுபாடுகள் ஒழிந்திருக்கும். அத்தகைய ஒரு மகத்தான கனவை கண்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதற்கான அடித்தளம் அமைத்திருக்கிறார், ஆயுதம் வடித்திருக்கிறார். அதுதான் அரசமைப்பு சட்டம், அதில் கூறப்பட்டிருக்கிற கோட்பாட்டு கூறுகள். ஆனால் இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்துவதிலே பெரும் நெருக்கடி. அந்த சட்டத்தை பாதுகாப்பதற்கே நாம் போராடி வேண்டிய போராட வேண்டியிருக்கிறது. இத்தகைய சூழலில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த நாளான டிசம்பர் ஆறாம் நாளை தேர்வு செய்து பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கியது மதவாத சனாதன கும்பல். ஆகவே தன்னியல்பாக அந்த நாளை அவர்கள் தேர்வு செய்தார்கள் என்று கருத முடியவில்லை. சிறுபான்மை சமூகத்தினரின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று தனது இறுதி மூச்சு வரையில் போராடிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் பாபர் மசூதியை இடிப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டு அவ்வாறு செய்து முடித்தனர். எனவே சனாதன சக்திகளுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளை தேர்வு செய்து பாபர் மசூதியை இடிக்கும் நடவடிக்கையில் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதை உணர முடிகிறது. இவ்வாறான சூழலில்தான் தலித்துகளும் இஸ்லாமியர்களும் இன்னும் சகோதரத்துவத்தோடு கூட்டுறவை, நட்புறவை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை ஒரு வரலாற்று தேவையாக மாறியுள்ளது. இதை முன்னுணர்ந்துதான் எரிபடும் சேரிகளில், இடிபடும் மசூதிகளில் புறப்படும் விடுதலை சூறாவளி என்று நான் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு முழக்கத்தை எழுதினேன். எரிபடும் சேரிகளில், இடிபடும் மசூதிகளில் புறப்படும் விடுதலை சூறாவளி. இது வரலாற்று புரிதலில் இருந்து எதிர்காலம் எவ்வாறு அமைய வேண்டும் என்கிற பார்வையின் அடிப்படையில் நமது இயக்கத்தின் சார்பில் முன்வைக்கப்பெற்ற ஒரு வரலாற்று முழக்கம். அதை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும், உயிர்ப்போடு அந்த உறவை பேணி பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தான் முதன் முதலில் நாம் தேர்தல் அரசியலுக்கு வந்தோம். அப்படி தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே இந்த நிலைப்பாட்டில் நமக்கு ஒரு தெளிவும் உறுதிப்பாடும் இருந்தது, இருக்கிறது, தொடர்கிறது. எனவே டிசம்பர் ஆறு தலித் மற்றும் இஸ்லாமியர் ஒற்றுமை நாள். இதை அடிப்படையாக வைத்து தோழர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து இது தொடர்பான முழக்கங்களை எழுப்ப வேண்டும். இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க உறுதியேற்கும் வகையில் முழக்கங்களை எழுப்ப வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைத்து தரப்பாருக்கும் பாடாற்றுகிற கட்சி. அதே வேளையில் தலித், பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மையினர் ஆகிய விளிம்பு நிலை மக்களை பாதுகாப்பதற்கான கட்சி. இந்த புரிதலோடு நீங்கள் டிசம்பர் ஆறு அந்த நாளை நினைவு கூர்ந்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புள்ள தோழர்கள் சிலை அருகே ஒரு பேரணி மாதிரி ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்த வேண்டும். அல்லது ஒரு திரளாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களும் திரண்டு புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலை சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்திட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் இது நடைபெற வேண்டும். நான் அன்றைக்கு சென்னையில் இல்லை என்றாலும் வழக்கம் போல கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் எதிரே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்த வேண்டும். தலித் மற்றும் இஸ்லாமியர் ஒற்றுமை ஓங்குக என்னும் முழக்கங்களை எழுப்ப வேண்டும். தனிநபர் விமர் விமர்சனங்களோ முழக்கங்களோ கூடாது. கருத்தியல் சார்ந்த முழக்கங்களாக அவை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து டிசம்பர் எட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் சிபிஐஎம்எல் வினோத் மிஸ்ரா குழு, சிபிஐஎம்எல் லிபரேஷன் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய இந்த நான்கு கட்சிகளும் சேர்ந்து இந்திய ஒன்றிய அரசின் தொழிலாளர் தொடர்பாக தொகுத்திருக்கிற நான்கு தொகுப்பு சட்டங்களையும் எதிர்த்து அந்த சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு தழுவிய அளவில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம். ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஒருவர்தான் ஒரு மாவட்டத்தில் பங்கேற்க இயலும். அப்படித்தான் அந்த கட்சிகள் சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒருவர் என்று பட்டியல் தயாரித்து ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறோம்.
முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு முப்பத்தெட்டு பேர் தேவைப்படுகிறது. நாம் இருநூறுக்கும் மேற்பட்ட முன்னணி பொறுப்பாளர்கள் இருக்கிறோம். அதிலிருந்து முப்பத்தெட்டு பேரைத்தான் நாம் தேர்வு செய்ய முடியும். ஆகவே முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு முப்பத்தெட்டு பேர் என தேர்வு செய்து இடதுசாரி கட்சிகளுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். அதன்படி நமது இயக்க தோழர்கள் அந்த பட்டியலில் கண்டவாறு அவரவருக்குள்ள மாவட்டங்களுக்கு சென்று ஒரு நாள் முன்னதாகவே சென்று இந்த மாவட்ட செயலாளர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து எட்டாம் தேதி நடைபெறவிருக்கிற ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்க வேண்டும். நம்முடைய கட்சியின் சார்பில் மேலிட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவர்கள் மட்டுமே மேடையில் அமர்வதற்கான வாய்ப்பை இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறவர்கள் வழங்குவார்கள். ஆகவே நம்முடைய இயக்கத்தோழர்கள் அத்தனை பேரும் மேடை ஏறும் முயற்சியை மேற்கொள்ளக்கூடாது. எவ்வளவு பெரிய பொறுப்பிலே இருந்தாலும் நீங்கள் அத்தனை பேரும் ஆர்ப்பாட்டம் நடக்கிற இடத்தில்தான் இருக்க வேண்டும். மக்களோடு மக்களாக நிற்க வேண்டும். இயக்கம் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் கூட நம்முடைய கட்சியில் ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று ஏற்கனவே இருப்பதனால் அவ்வளவு பேரும் அதில் பங்கேற்க முடியாது. எனவே மேலிட பொறுப்பாளராக அனுமதிக்கப்பட்டவர்கள் மட்டுமே அந்த நிகழ்வில் மேடையில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும். இது ஒரு வேண்டுகோள். அத்துடன் விண்ணப்பித்த தோழர்கள் அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் உண்டு. நமது கட்சி பொறுப்புகளுக்கு விண்ணப்பித்த தோழர்கள் அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் உண்டு. மாவட்ட நிர்வாகத்தில் மொத்தம் பத்து அல்லது பன்னிரண்டு பேர் தான் இடம்பெற முடியும், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் உட்பட. அனைவருக்கும் வாய்ப்பளிக்க இயலாது என்பது உங்களுக்கு தெரியும். எனவே எல்லோரும் நானும் மாவட்ட செயலாளர் என்கிற அடிப்படையில் அந்த கூட்டணி கட்சி தோழர்களுக்கு நெருக்கடியை தர வேண்டாம். நேரடியாக மேலிட பொறுப்பாளர் எங்கள் சார்பில் வந்திருக்கிறார், அவர் மேடையில் அமர்வார், உங்களோடு சேர்ந்து உரையாற்றுவார் என்கிற அந்த தகவலை கூட்டணி இடதுசாரி கட்சிகளோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். நம்முடைய கட்சி சார்பில் கூடுதல் மாவட்ட செயலாளர்கள் இருப்பார்கள் பிற மாவட்ட பிற கட்சிகளோடு ஒப்பிடுகிற போது. நாம் அதையெல்லாம் கருத்தில் கொண்டு இலகுவாக இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக முழுமையாக நடத்திட வேண்டும். அதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. எட்டாம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் முழுமையாக பங்கேற்க வேண்டும். அதேபோல டிசம்பர் ஆறாம் தேதி ஒரு பொறுப்பாளர் கூட பங்கேற்க இயலாத நிலைக்கு ஆளாகிவிட்டார்கள் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடாது. அவசியம் டிசம்பர் ஆறு அன்று அந்தந்த மாவட்டங்களில் பங்கேற்க அனைத்து ஏற்பாடுகளையும் தோழர்கள் மேற்கொள்ள வேண்டும். அந்த ஆர்ப்பாட்டமும் டிசம்பர் ஆறாம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனால் இந்த நேரையில் நேரலையில் உங்களோடு நான் இந்த கருத்துக்களை மகிழ்வோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த புதிய பொறுப்பாளர்களை நியமிப்பதில் எவ்வளவு சிரமங்கள் இருக்கின்றன என்பதை எத்தனை தோழர்களால் புரிந்து கொள்ள முடியும் என்று எனக்கு தெரியாது. ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நான் தனித்தனியே பரிசீலனை செய்து அதன் அடிப்படையில் ஒரு முடிவை எடுத்துதான் ஆக வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கிற போது அவ்வாறு தேர்வு செய்திருக்கிறேன். எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்காமல் போனால் அதற்காக வருந்த வேண்டாம். அதன் பின்னர் வேறு பொறுப்பு அல்லது மாற்று பொறுப்பு என்ன என்பதை கேட்டால் அதன் அடிப்படையில் அனைவருக்குமே பல்வேறு துணைநிலை அமைப்புகளில் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் உங்கள் அனைவரும் அனைவரையும் நியமனம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. எனவே நமது கட்சி நமக்கான கட்சி, நம் எதிர்காலத்திற்கான கட்சி வலிமை பெறுவதற்கு அவ்வப்போது நான் எடுக்கிற இது போன்ற முயற்சிகளுக்கு நீங்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். கடந்த காலங்களில் அப்படி முழுமையான ஒத்துழைப்பை நல்கியதன் விளைவாகத்தான் இந்த கட்சி இன்றைக்கு எவராலும் தடுக்க முடியாது அல்லது தவிர்க்க முடியாது என்கிற நிலையை எட்டியிருக்கிறது. ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஒருவர் பெயரை நாம் முன்னுரிமை கொடுத்து பதிவு செய்கிறோம் என்றால் மற்றவர்கள் முக்கியமானவர்கள் அல்ல என்று பொருளாகாது. அந்த புரிதல் நாம் ஒவ்வொருவருக்கும் தேவை. எனவே மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், டிசம்பர் ஆறு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள்.
டிசம்பர் எட்டு இடதுசாரி கட்சிகளோடு விடுதலை சிறுத்தைகள் இணைந்து பங்கேற்கிற நாடு தழுவிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடைபெறவுள்ள அந்த ஆர்ப்பாட்டம், இந்த இரண்டும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. தோழர்கள் தவறாமல் அவற்றில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டு மீண்டும் நேரலையில் சந்திப்போம். இரண்டொரு நாட்களில் பட்டியல் அறிவிக்கப்படும். அதில் பெயர் இடம்பெற வாய்ப்பில்லாத நிலை இருக்குமேயானால் பொறுத்தருள வேண்டும். அதன் பிறகு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேறு என்னென்ன பொறுப்புகள் காலியாக உள்ளனவோ அவை அனைத்தும் நிரப்பப்படும். தோழர்களுக்கு அந்த அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படும். இப்போது அறிவிக்க இருக்கிற பட்டியலில் தம் பெயர் இடம்பெறவில்லை என்பதற்காக வருத்தப்பட வேண்டாம் என்பதற்காக இந்த நேரத்தில் அதை சுட்டிக்காட்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.